குர்பானி என்றால் ஆடு மட்டும் ஞாபகத்திற்கு வரக்கூடாது. நமக்கு குர்பான்னா பெருநாள்னா புது சட்டை, புது வேட்டி, பெருநாள் தொழுகை, குர்பான் கொடுப்பது, ஆடு எப்படி இருக்க வேண்டும். நபிமார்களிலே அவைத்தான் அதிகமாக நாம் கொண்டாடுகிறோம். ஒவ்வொரு நாளும் தொழுகையிலே அவருடைய பேரை சொல்கிறோம், அத்தஹியாத்திலே அவருடைய பேரை நாம் ஞாபகப்படுத்துகிறோம். அவருடைய மிஷன், அவருடைய நோக்கம், திட்டம், முதலாவதாக தௌஹீத் தான் முக்கியமான அம்சம். படைத்தவனை வணங்கு, படைப்புகளை வணங்காதே என்பது. உங்களுக்கு நன்மையோ தீமையோ அளிக்கக்கூடிய சக்தி இந்த சிலைகளுக்கு உண்டா என்று கேட்கிறார். அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் எங்கள் முன்னோர்கள் எதை செய்தார்களோ அதை நாங்கள் செய்கிறோம். வேற பதில் சொல்ல முடியும், பதில் சொல்ல முடியும். பயான் கேட்கிற கலாச்சாரத்தை ஒழியுங்கள். பயான் இந்த காதுல வாங்கி இந்த காதுல விடுற இந்த கலாச்சாரம் ஒளிந்து சொல்லப்படுகின்ற கருத்துக்களை ஆழமாக சிந்திக்கின்ற ஒரு மனப்பான்மை எப்போது ஒரு சமுதாயத்திற்கு வருகிறதோ அப்போது அந்த சமுதாயம் முன்னேறும். நாம் முஸ்லீமாக பிறந்தவங்க என்ன புண்ணியம் செய்து முஸ்லீமாக பிறந்தோம் சொல்லுங்கள் பார்க்கலாம். அவர்கள் என்ன பாவம் செய்து அவர்கள் இணை வைப்பவர்களாக பிறந்தார்? இல்லையே, ஒண்ணும் கிடையாது. நாம் ஒன்றும் புண்ணியம் செஞ்சு முஸ்லீமா பிறக்கலையே. அவர் ஒரு பூசாரியுடைய மகன். அவர் வீட்டுக்கு நாள்தோறும் காணிக்கைகளும் நைவேத்தியங்களும் வந்து கொண்டிருந்தார். நம்ரூதுடைய அவையிலே மிக உயர்ந்த பதவியிலே இருக்கிறார். அவர் நினைத்திருந்தால் ஒரு சுகமான வாழ்க்கையை தன் வாழ்நாள் பூரா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நடத்தி இருக்க முடியும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னும் சில தினங்களில் ஈதுல் அல்ஹா என்று சொல்லக்கூடிய தியாகத் திருநாளை நாம் கொண்டாடவிருக்கிறோம். ஆகவே என்ன தியாகம், யாருக்காக தியாகம், எதற்காக தியாகம், நாம் செய்ய வேண்டிய தியாகம், இதை பற்றிய கேள்விகள் எழ வேண்டும். குர்பானி என்றால் ஆடு மட்டும் ஞாபகத்திற்கு வரக்கூடாது. நமக்கு குர்பான்னா பெருநாள்னா புது சட்டை, புது வேட்டி, பெருநாள் தொழுகை, குர்பான் கொடுப்பது, ஆடு எப்படி இருக்க வேண்டும், தப்பு ஒன்றும் கிடையாது. எல்லாம் மார்க்கத்தில் என்ன சொல்லியிருக்கோ அதுபடி செஞ்சுக்கிடுங்க. ஆனால் அது ஒரு அடையாளம். ஆடு கொடுப்பது என்பது அடையாளம், a symbolic act. சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மகனையே அறுத்து பலியிட 86வது வயசில், தள்ளாத வயதில் தனக்கு கிட்டிய மகனை அறுத்து பலியிட தயாராக வந்த ஒரு தியாக நினைவை இந்த ஆட்டை அறுப்பதன் மூலமாக நீங்கள் நினைவு கூற வேண்டும். நினைவு கூர்ந்து நீங்களும் அதுபோன்ற தியாகங்களை செய்ய என்பதற்காகத்தான் தியாகத்தினால் வைக்கப்படுது தவிர குர்பான ஆடு அல்ல பிரச்சனை, ஆடல்ல பிரச்சனை. எல்லாருக்கும் ஆடு ஞாபகம் தான் வருது. ஆக மாற்றி சிந்திக்க வேண்டும். ஆக ஒவ்வொரு சிறப்பு தினத்தை எண்ணுகின்ற போதும் ஒவ்வொரு விஷயங்கள் நமக்கு ஞாபகத்திற்கு வரும். ரமலான் என்றால் குர்ஆன் அருளப்பட்டது ஞாபகத்திற்கு வரும். முஹர்ரம் 10வது ஆஷூரா என்றால் சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுடைய கொடுமையிலிருந்து பாதுகாக்கப்பட்டது நமக்கு நினைவிற்கு வர வேண்டும். அரஃபாவுடைய நாள் என்றால் பெருமானார் அவர்கள் நிகழ்த்திய அந்த அற்புதமான உரை நமக்கு ஞாபகத்திற்கு வர வேண்டும்.
அதே போல இந்த ஈதுல் அல்ஹா என்றால் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த தியாகம் நினைவிற்கு வர வேண்டும். இன்றைக்கு நாம் வாழுகின்ற இந்த காலகட்டம், இந்த பகுதியும் அன்றைக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தை ஒத்துத்தான் இருக்கிறது. அதே இணை வைப்பு செயல்கள், இறைவனுக்கு உருவம் கற்பிக்கின்ற செயல்கள், பல தெய்வ வழிபாட்டு கொள்கைகள் அன்றைக்கு எப்படி அன்றைக்கு ஈராக்கிலே அவர்கள் வாழ்ந்த அந்த ஈராக்கிலே இருந்ததோ அது போன்ற நிலைதான் இங்கேயும் இப்போது நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே இதனை மாற்றி ஏக இறைவனை வணங்குகின்ற, படைப்புகளை விட்டுவிட்டு படைத்தவனை வணங்குகின்ற ஒரு சமுதாயத்திற்காக சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எவ்வாறு தியாகங்கள் புரிந்தார்களோ, மாற்றங்களை கொண்டு வந்தார்களோ, அதை பற்றி சிந்திக்க வேண்டிய ஒரு தருணம் தான் இந்த தியாக திருநாள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி குர்ஆனிலே 40 இடங்களிலே வருகிறது. பல வகைகளிலே அல்லாஹ் தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை புகழ்ந்து சொல்லுகின்றார். லின்னாசி இமாமா, மனித குலத்தின் தலைவர் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்ராஹிம் கலீலுல்லா, அல்லாஹ்வுடைய நண்பர், படைப்புகளில் சிறந்தவர், உண்மையாளர், சித்திகன் நபியா, சோதனைகளை வென்றவர். இதுதான் முக்கியமான விஷயம் அவருடைய வாழ்க்கையில. ஒய்திப்திலா இப்ராஹிம் ரப்புஹு பி கலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன்ன கால இன்னி ஜாயிலுக்க லின்னாசி இமாமா. நாம் இப்ராஹிமுக்கு பல சோதனைகளை வைத்தோம், அவை அனைத்தையும் அவர் நிறைவேற்றினார் அல்லாஹ் சொல்கிறான். அவர் ஒரு அழகிய முன்மாதிரி. கதுகான் லக்கும் உஸ்வத்துன் ஹசனா ஃபி இப்ராஹிம், அவருடைய வாழ்க்கையை உங்களுக்கு அழகிய முன்மாதிரி என்று இறைவன் சொல்கிறான். இன்னும் அல்லாஹ் சொல்கிறான், அவரை நிலைத்து புகழ் பெற்றவர். வ தரக்னா அலைஹி ஃபி இப்ராஹிம், நிலையான புகழ் நாம் இருக்கிறது. இன்றைக்கும் அவருக்கு நிலையான புகழ் இருக்கிறது. நபிமார்களிலே அவரைத்தான் அதிகமாக நாம் கொண்டாடுகிறோம். ஒவ்வொரு நாளும் தொழுகையிலே அவருடைய பேரை சொல்கிறோம், அத்தஹியாத்திலே அவருடைய பேரை நாம் ஞாபகப்படுத்துகிறோம். இந்த மார்க்கத்திற்கு சமுதாயத்திற்கு பேரே மில்லத்தை இப்ராஹிம் என்று அல்லாஹ் சொல்கிறான். மில்லத்தை இப்ராஹிம் என்று அல்லாஹ் சொல்கிறான். முஸ்லிம்கள் மட்டுமல்ல, யூதர்களும் கிறிஸ்தவர்களும் கூட அவரை கொண்டாடுகிறார்கள், அவரை ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்த மூன்று மதங்களை பற்றி சொல்கிற போது, கிறிஸ்தவ, யூத, இஸ்லாத்தை சொல்கிற போது பொதுவாக வெள்ளையர்கள் ஒன்றை சொல்வார்கள், அப்ரஹாமிக் ரிலீஜியன்ஸ், ஆபிரகாமுடைய மார்க்கம் தான் இந்த மூன்றும் என்று அவர் சொல்வார்கள். ஆக உலகத்திலே அல்லாஹ் சொல்வதைப் போல நினைத்து நிலையான புகழை பெற்றவராக அவர் ஆகிவிட்டதை நாம் பார்க்கிறோம். அவருடைய வாழ்க்கை வரலாறு என்ன? கிமு 2160 பிறந்தவர். கிட்டத்தட்ட இன்னிலிருந்து 4200 ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்தவர். பாபிலோன் என்று அழைக்கப்படுகின்ற பகுதியிலே, இப்போது ஈராக் என்று சொல்லப்படுகிறது, அங்கே வாழ்ந்தவர். அவருடைய தந்தை ஒரு பூசாரி, பூசாரி குடும்பத்திலே பிறந்தவர். நம்ரூத் என்பவன் அப்போது ஆட்சி புரிந்து கொண்டிருந்தான். அந்த நம்ரூதுடைய அவையிலே இவர் முக்கியமான ஒரு அதிகாரியாக அவருடைய தந்தை பணியாற்றி கொண்டிருக்கிறார். சாரா என்ற ஒரு பெண்ணை மணந்தார், பிள்ளை கிடையாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அண்ணன் மகன்தான் லூத் அலைஹிஸ்ஸலாம்.
ஆக அப்படிப்பட்ட சிலை வணக்கம் இருந்த அந்த காலகட்டத்தில் அவர் இந்த ஏகத்துவத்திற்காக குரல் கொடுத்தார். தந்தையை எதிர்த்து குரல் கொடுத்தார், ஊராரை எதிர்த்து குரல் கொடுத்தார், ஆட்சி புரிந்த நம்ரூதுக்கு எதிராக குரல் கொடுத்தார். ஆகவே நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய சூழ்நிலை அவருக்கு ஏற்பட்டது. சாராவையும் அழைத்துக் கொண்டு லூத்தையும் அழைத்துக் கொண்டு அவர் பாலஸ்தீனத்திற்கு, சிரியாவிற்கு சென்றார். பின்னர் எகிப்திற்கு சென்றார். அங்கே ஹாஜரா என்ற பெண்ணை மணந்தார். ஒரு அடிமை பெண்ணை மணந்து அதன் மூலமாக அவருக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ற பெயர் கிடைத்தது. இறுதியாக மக்காவிற்கு வந்தார். மக்காவிலே அங்கே காபத்துல்லாவை அவர் மீண்டும் புதுப்பித்தார் என்பதுதான் அவருடைய சுருக்கமான ஒரு வரலாறு. தன்னுடைய இறுதி காலத்தில் தனது தள்ளாத வயதில் கிடைத்த மகனை அறுத்து பலியிடுவதற்கும் அவர் தயாராக இருந்தார். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பிறந்து 14 ஆண்டுகளுக்கு பிறகு சாராவுக்கு ஒரு குழந்தை பிறகிறது. அதற்கு பேர் இஸ்ஹாக் என்று பெயர். அவரிடமிருந்தான் ரெண்டு சமுதாயங்கள் உருவாகின்றன. ஒன்று பனி இஸ்மாயில், இன்னொன்று பனி இஸ்ராயில். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அம்சத்தை சார்ந்தவர்கள் பனி இஸ்மாயில், அவர்களுடைய வழியிலே வந்தவர்கள் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எஞ்சிய நபிமார்கள் அனைவரும் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் வழியிலே வந்தவர்கள் பனி இஸ்ராயில் என்று அழைக்கப்படுகிறார்கள். இதுதான் அவருடைய சுருக்கமான ஒரு வரலாறு. அவருடைய மிஷன், அவருடைய நோக்கம், திட்டம் முதலாவதாக தௌஹீத் தான் முக்கியமான அம்சம். படைத்தவனை வணங்கு, படைப்புகளை வணங்காது என்பது. அல்லாஹ் எப்படி அவர் சிந்தித்தார் என்பதை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். 6:76 இரவு அவரை சூழ்ந்த போது அவர் நட்சத்திரத்தை பார்த்தார், அதனுடைய அழகை கண்டார், அதனுடைய ஒளியை கண்டு இது என்னுடைய இறைவனாக இருக்குமா என்று எண்ணினார். அது மறைந்து போய்விடவே மறைந்து போகக்கூடிய ஒன்று இறைவனாக இருக்க முடியாது என்று சொன்னார். பின்னர் சந்திரனுடைய ஒளிமிக்க சந்திரனை கண்டார். அது மறைந்து போகவே இறைவன் என்னை வழிகாட்டாவிட்டார், நான் வழி தவறி விட்டிருப்பேன் என்று அதையும் மறுத்தார். பின்னர் அதைவிட பெரிதான சூரியனை கண்டார். அதுவும் மறைந்து போகவே இதுவும் என்னுடைய இறைவனாக இருக்க முடியாது என்ற ஒரு முடிவுக்கு வந்துவிட்டு சொன்னார். இன்னி வஜ்ஹத்து வஜ்ஹ லில்லதி ஃபத்தர ஸமாவாதி வல் அர்த ஹனீஃபன் வமா அன மினல் முஷ்ரிக்கீன். அனைத்து விஷயங்களும் என்னுடைய முகம் திருப்பி வானத்தையும் பூமியையும் படைத்த அல்லாஹ்வின் பக்கமாக என்னுடைய முகத்தை நான் திருப்பிக் கொண்டேன், நான் இணை வைப்போர் ஒருவர் அல்ல என்று சொன்னார். ஆக இந்த படைப்புகள் எல்லாம் கடவுளாக இருக்க முடியாது. படைத்தவன் தான் கடவுளாக இருக்க முடியும். ஆதியும் அந்தமும் இல்லாதவன் தான் படைப்புகளாக இருக்க முடியும் என்ற தன்னுடைய சுய சிந்தனையால் அவற்றையெல்லாம் அவர் முடிவுக்கு வந்தார். ஆக ஏகத்துவம் தான் அவருடைய முக்கியமான ஒரு திட்டமாக இருந்தது. அதை மக்களிடத்திலே சென்று பிரச்சாரம் செய்கிறார். முதலாவதாக தந்தையிடத்தில், தனது உற்றாரிடத்திலே, உறவினரிடத்திலே சொல்லுகிறார், ஏன் இவற்றை வணங்குகின்றீர்கள்? நீங்கள் விடுக்கின்ற உங்களுடைய பிரார்த்தனைகளுக்கு இவைகள் ஏதாவது பதில் சொல்லுகிறதா? உங்களுக்கு நன்மையோ தீமையோ அளிக்கக்கூடிய சக்தி இந்த சிலைகளுக்கு உண்டா என்று கேட்கிறார். அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் எங்கள் முன்னோர்கள் எதை செய்தார்களோ அதை நாங்கள் செய்கிறோம். வேற பதில் சொல்ல முடியல, பதில் சொல்ல முடியல. ஆக மனிதனிடத்திலே உள்ள மிகப்பெரிய பலவீனங்களிலே ஒன்று, தவறுதான் என்று தெரிந்தாலும் மூதாதையர் செய்ததற்காக மனிதன் செய்வார். மூதாதையருடைய பிடியிலிருந்து மனிதனால் விடுபட முடிவதில்லை. இது குர்ஆனில் நீங்கள் படித்தால் எல்லா நபிமாருடைய வரலாற்றிலும் காணப்படுகின்ற ஒரு செய்தி. அவர் மத்தியிலே இறைவனை பற்றி சொல்லுகிற போது அவர்கள் எடுத்து வைத்த பெரிய வாதங்கள் அவன் எடுத்து வைக்கல. சொன்னது என்னன்னா, எங்க மூதாதையர் என்ன செய்தார்களோ அதை நாங்க செய்றோம். இன்றைக்கு நம்மிடத்திலும் அந்த பலவீனம் தான் இருக்கிறது. மார்க்கம் ஒன்றை சொல்லுகிறது என்று சொல்லுகிறோம், ஆனால் அதை ஏற்பதற்கு தயாராக இல்லை. எங்கள் மூதாதையர்கள் செய்தார்களே, அவர்கள் தவறு செய்திருப்பார்களா? இந்த வாதத்தை தான் இன்றைய மக்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய மக்களும் இதே வாதம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மூதாதையர்கள் செய்ததெல்லாம் தவறும் அல்ல, மூதாதையர் செய்ததெல்லாம் சரியும் அல்ல. தவறும் இருக்கும், சரியும் இருக்கும். ஆக நம்முடைய அறிவை பயன்படுத்தி மார்க்கத்தினுடைய மூலாதார நூல்கள் பயன்படுத்தி இதில் எது சரி எது தவறு என்று முடிவுக்கு வர வேண்டியது நம்முடைய பொறுப்பை தவிர மூதாதையர்கள் செய்வதெல்லாம் சரி என்று போகக்கூடாது. ஆக அவர்கள் சொன்ன வாதம் எங்கள் மூதாதையர்கள். அப்போது அவர் சொன்னார், என்னை படைத்து எனக்கு எவன் நேர்வழி வழங்குகிறானோ அவன்தான் என்னுடைய இறைவன். அல்லது ஹலக்கனி ஃபஹுவ யஹ்தீன், என்னை படைத்தான் வழிகாட்டுகிறான், வழிகாட்டுகிறவன் தான் இறைவனாக இருக்க முடியும். படைத்தது மட்டுமல்ல, படைப்பவனுடைய இறைவனுடைய உண்மையான தகுதி என்னவென்றால் அவன் வழிகாட்ட வேண்டும். படைத்து விட்டு ஒதுங்குபவன் அல்ல அவன் இறைவன். மனிதனுக்குரிய வாழ்க்கை நெறியை எவன் வகுத்து தருகிறானோ அவன்தான் இறைவனாக இருக்க முடியும் என்று சொல்லுகிறார். மீண்டும் சொல்லுகிறார், அவன்தான் எனக்கு உணவளிக்கிறான், அவன்தான் எனக்கு தண்ணீர் தருகிறான், அவன்தான் எனது நோய்க்கு நிவாரணம் தருகின்றான், அவன்தான் என்னை மரணிக்கச் செய்கிறான், பின்னர் அவன்தான் எனக்கு உயிர் கொடுப்பான். ஆக இறைவன்னா இவ்வளவு தகுதி இருக்கணும். இறைவனோட தகுதிகளை இது பட்டியல் போடப்படுகிறது 26வது அத்தியாயம் 69, 82. ஆக படைக்க வேண்டும், நேர்வழி காட்ட வேண்டும், உணவளிக்க வேண்டும், நோய்க்கு நிவாரணம் தர வேண்டும், மரணிக்க செய்ய வேண்டும், பின்னர் உயிரெழுப்ப வேண்டும். இவங்கள்ட்ட தான் நம்ம பிரார்த்தனை பண்ணணும். இப்படிப்பட்ட தகுதி யாருக்கு இருக்கோ அவங்கள்ட்ட தான் நம்முடைய பிரார்த்தனை, நம்முடைய துவாவும் அவர்களுக்கு முன்னர் தான். வேறு எவருக்கு முன்னர் இந்த கரங்கள் ஏந்தப்படக்கூடாது. ஏனென்றால் துவா என்பது ஒரு இபாதத். தொழுகை எப்படி, தொழுகை நான் அல்லாஹ்வை தவிர யாருக்காகவும் தொழுவதில்லையே. தொழுகை எப்படி ஒரு இபாதத்தோ அதே போல பிரார்த்தனை துவாவும் ஒரு இபாதத். அத்துவா முஹுல் இபாத் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், துவா என்பது வணக்கங்களின் பிழிவு, வணக்கங்களின் சாரம் என்று சொன்னார்கள். ஆக இந்த கரங்கள் யாருக்கு முன்னாலும் ஏந்தப்படக்கூடாது படைத்தவனை தவிர. இந்த சுஜூத் படைத்தவனை தவிர வேறு யாருக்கும் மண்டியிடக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இங்கே மக்கள் மத்தியில் அவர் எடுத்து வைத்த வாதங்களை பாருங்கள். இறைவன் யார் என்பதற்கு அவர் கொடுத்த விளக்கத்தை பாருங்கள். பின்னர் நம்ரூதோட வாதம் நடைபெறுகிறது. அவன் கேட்கிறான், உம்முடைய அதிபதி யார் என்று கேட்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பதில் சொல்கிறார்கள், எனக்கு வாழ்க்கையும் மரணத்தையும் எவன் தந்தானோ அவன்தான் என்னுடைய அதிபதி என்று சொல்கிறார்.
அப்போது நம்ரூத் பதில் சொல்கிறான், நானும் தருவேன், நான் யாரை கொன்று விடும்படியாக சொல்கிறேனோ அவன் இறந்து விடுவான், யாரை கொல்ல வேண்டாம் என்று சொல்கிறாரோ அவர்கள் வாழ்ந்து விடுவார்கள், ஆக வாழ்க்கை மரணத்தையும் நான் தருகிறேன் என்று நம்ரூத் வாதிடுகிறான். அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பதில் சொன்ன பதில், அப்படியானால் கிழக்கில் உதிக்கின்ற சூரியனை மேற்கே உதிக்க செய்ய பார்ப்போம் என்று அவனிடத்திலே சொன்னபோது அவன் திகைத்து போனான் என்று குர்ஆன் சொல்கிறது. ஆகவே உனக்கு அவ்வளவு சக்தி கிடையாதுப்பா உனக்கு என்று அவனிடத்திலே வாதிட்டு அவன் தன்னுடைய கவனத்தை திருப்பினார்கள். இப்படியாக ஒவ்வொரு மத்தியிலும் அவர்கள் இந்த ஏகத்துவத்தை பற்றி கருத்தை சொன்னார்கள். முதலாக தாமாக சிந்தித்து ஏகத்துவத்தை அறிந்து கொண்டார்கள். இரண்டாவதாக மக்கள் மத்தியிலே வாதங்களை எடுத்து வைத்து சொன்னார். இன்னும் பல வாதங்கள் குர்ஆன்ல இருக்கு, அதை சொல்வதற்கு நேரம் இல்லை, நீங்க படிங்க. குர்ஆன்ல போய் இன்னைக்கு குர்ஆன்ல இண்டெக்ஸ் எடுத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாங்கிற பேர் எங்கெல்லாம் வருதோ அதெல்லாம் படிங்க, அதெல்லாம் படிங்க. இது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. கூகுளை தட்டினா எல்லாம் வந்து விழும், ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. ஆகவே இந்த படிக்கிற பழக்கத்தை ஏற்படும். அடிக்கடி நீங்க சொல்லிக் கொண்டிருக்க இந்த பயான் கேட்கிற கலாச்சாரத்தை ஒழியுங்கள். பயான் இந்த காதுல வாங்கி இந்த காதுல விடுற இந்த கலாச்சாரம் ஒளிந்து சொல்லப்படுகின்ற கருத்துக்களை ஆழமாக சிந்திக்கின்ற ஒரு மனப்பான்மை எப்போது ஒரு சமுதாயத்திற்கு வருகிறதோ அப்போது அந்த சமுதாயம் முன்னேறும். இந்த பயான் கல்ச்சரை உதவாது. ஆகவே இன்றைய தினம் நீங்கள் வீட்டுக்கு சென்று இந்த குர்ஆனை ஆழமாக படிக்குமாறு உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக அவருடைய பிரச்சார பணி எப்படி அமைகிறது என்பதை பாருங்கள். முதலாவதாக எங்கு ஆரம்பிக்கிறார்? தந்தையிடத்தில் ஆரம்பிக்கிறார். தந்தையிடத்தை கேட்கிறார், தந்தையே, கேட்கவோ பார்க்கவோ இயலாத, எந்த பயனையும் அளிக்காத ஏன் இவற்றை நீங்கள் வணங்குகின்றீர்கள்? உங்களுக்கு கிடைக்காத ஞானம் அல்லாஹ்வின் மூலமாக எனக்கு கிட்டியிருக்கிறது என்று தந்தையிடத்திலே வாதிடுகிறார். தந்தை சொல்கிறார், என் தந்தைகளை என் தெய்வத்தை நிராகரிப்பதை நீ விட்டுவிட வேண்டும், தவிர்த்துக் கொள்ள வேண்டும், இல்லையென்றால் உன்னை கல்லால் அடிப்பேன் தந்தை சொல்லுகிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதுக்கு பதில் சொன்னார்கள், உங்களுக்கு அமைதி உண்டாகட்டும், உங்கள் மீது அமைதி உண்டாகட்டும், உங்களை மன்னிக்கும்படியாக நான் இறைவனிடத்திலே கேட்பேன் என்று சொல்கிறார். ஆக இங்கே கிடைக்கிற படிப்பினை என்னவென்றால், நம்முடைய பயான்லாம் முதல்ல எங்க ஆரம்பிக்கணும் தெரியுமா? வீட்டில் ஆரம்பிக்கணும். ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணுவாங்க, பல பேரை பார்க்கலாம், ஊர் ஊரா போவாங்க, குடும்பத்தை விட்டுருவான். அவன் பிள்ளை அவன் பொண்டாட்டி என்ன கதி இருக்கு மார்க்கத்துக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. திருக்குர்ஆன் அடிக்கடி வலியுறுத்துவது உங்கள் வீட்டை சரி செய்யுங்கள். பெருமானாருக்கு ஆரம்ப காலத்தில் வந்த வசனம், முதலாவது வசனம், வந்திர அஷீரத்தக்கல் அக்ரபீன், நபியே உம்முடைய குடும்பத்தாரை எச்சரிக்கை செய்வீராக. ஆரம்ப வசனம். அந்த வசனம் வந்த மாத்திரத்தில் பெருமானார் தன்னுடைய குடும்பத்தாரை எல்லாம் அழைத்து விருந்து கொடுத்து நான் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறேன் என்று சொன்னதை நிகழ்ச்சியை நாம் பார்க்கிறோம். அலி ரலியல்லாஹு அவர்களை தவிர மற்ற அனைவரும் அதை நிராகரித்து விட்டார்கள். ஆக குடும்பத்தை கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, குர்ஆன் சொல்கிறது, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நீங்கள் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்வதை பார்க்கிறோம்.
ஆக ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணுங்க, வேணான்னு சொல்லலை. முதல்ல குடும்பத்தை சரி பண்ணுங்க. குடும்பத்தில் பல பேர் கோட்டை விட்டுட்டு இருக்கிறார்கள். ஆகவே பின்னர் குடும்பத்திலே பல அசம்பாவிதங்கள் நடைபெறுகின்றன. அப்போது குய்யோ முறையோ என்று ஒப்பாரி வைக்கிறார்கள். நீங்கள் யாருக்கோ பிரச்சாரம் செய்தீர்கள், யாருக்கோ சொன்னீர்கள், ஆனால் நீங்கள் உங்கள் குடும்பத்தை மறந்து விட்டீர்கள். ஆகவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய பணியை எங்கே ஆரம்பிக்கிறார்கள்? குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக அவருடைய வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம், மிகவும் இரக்க குணம் படைத்தவர்களாக இருந்தவர். மாற்றுக் கொள்கையுடையவர்கள், தவறு செய்பவர்கள் மீது நாம் எப்போதுமே இரக்கம் கொள்ள வேண்டும். கோபம் கொள்கிறோம், கோபம் கொள்வதல்ல. சொல்வார்கள், நீங்கள் பாவத்தின் மீது கோபம் கொள்ளுங்கள், பாவிகள் மீது கோபம் கொள்ளாதீர்கள் இல்லை என்பதாக. ஆகவே நீங்கள் அந்த பாவம் செய்கிற மக்கள், ஏனென்றால் எல்லாரும் தப்பு செய்கிறவங்கெல்லாம் வேணுக்குன்னுலாம் செய்யறதில்லை, அறியாமைதான் அவருடைய தவறுகளுக்கு முக்கியமான காரணம். அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம், லூத்தரை சமூகத்தை சார்ந்தவர்கள் ஓரின சேர்க்கை, ஹோமோசெக்சுவாலிட்டி என்ற ஒரு கேவலமான, அருவருப்பான, இழிவான ஒரு செயலை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு எதிராக தண்டனை அருள வேண்டும் என்று இறைவன் முடிவு செய்து விட்டான். அந்த சமயத்திலே அவர்களுக்காக மன்றாடுகிறார்கள் அல்லாஹ்விடத்திலே. அல்லாஹ் சொல்கிறான், இப்ராஹிம் இரக்க குணமுடையவராகவும் மென்மை உள்ளவராகவும் இருந்தார். விற்று யாரெல்லாம் இவங்களை விட்டுரு, தெரியாத மக்களாக விட்டுருங்கன்னு பிரார்த்தனை பண்றாங்க. அப்போது மலக்குகள் சொல்கிறார்கள், இப்ராஹிமே, இப்போ நீர் பிரார்த்தனை பண்ணி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, இவ்வாறு தர்க்கம் செய்வதை நீர் விட்டு விடுவீராக, உமது அதிபதியின் கட்டளை வந்துவிட்டது, இனி எவராலும் அதனை தடுக்க முடியாது. ஆக உரிய எச்சரிக்கைகள் முன்னரே கொடுக்கப்பட்டு விட்டது. அந்த லூத் சமுதாய மக்களுக்கு நீங்கள் வரலாற்றை படித்தால் தெரியும், பல்வேறு முன்னறிவிப்புகள், தண்டனை எல்லாம் கொடுக்கப்பட்டது. அத்தனையும் மீறி மீறி தொடர்ந்து அவர்கள் செய்து வந்த காரணத்தினால் அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டது. அந்த சமயத்திலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ கேட்கிறார்கள், இறைவா இவர்கள் மீது அருள் புரிவாயாக. ஆக இங்கே பிறக்க வேண்டிய படிப்பினை என்னவென்று சொன்னால், நாம் எல்லோரும் ஒரு இணை வைப்போரை பார்த்து கோபப்படுகிறோம், வெறுக்க கூட செய்கிறோம். நாம் யோசிக்க வேண்டும், அவர்களுக்கு நாம் மார்க்கத்தை என்றால் சொல்லியது உண்டா? நாம் முஸ்லீமாக பிறந்தவமே என்ன புண்ணியம் செய்து முஸ்லீமாக பிறந்தோம் சொல்லுங்கள் பார்க்கலாம். அவர்கள் என்ன பாவம் செய்து அவர்கள் இணை வைப்பவர்களாக பிறந்தார்? இல்லையே, ஒன்றும் கிடையாது. நாம் ஒன்றும் புண்ணியம் செஞ்சு முஸ்லீமாக பிறக்கலையே. எந்த இறைவன் நம்மை இந்த குடும்பத்தில் பிறக்க வைத்தானோ அதே இறைவன் தான் அவர்களை அந்த குடும்பத்தில் பிறக்க வைத்தான். ஆகவே இதில் நாம் அவர்கள் மீது வெறுப்பதற்கு ஒன்றுமில்லை. மாறாக நாம் செய்ய வேண்டியதெல்லாம், இறைவா எந்த முயற்சியும் செய்யாமல் என்னை முஸ்லீமாக பிறக்க வைத்தாயே, உனக்கு நன்றி என்று சொல்லிவிட்டு, அந்த மார்க்கத்தை அறியாமல் இருக்கிறார்களே அந்த மக்களுக்கு மார்க்கத்தை சொல்ல வேண்டியது நம்முடைய பொறுப்பை தவிர அவர்களை வெறுப்பதல்ல. வெறுப்பதற்கு அங்கே என்ன இருக்கு?
நீங்கள் முஸ்லீமானதுக்கு உங்களுக்கு என்ன சிறப்பு இருக்கு? எல்லா மதங்களையும் ஆராய்ச்சி பண்ணி எல்லா புத்தகங்களையும் படித்து இஸ்லாத்திற்கு வந்தீர்களா? நீங்கள் பெருமை கொள்வதற்கும் ஆணவம் கொள்வதற்கும் அங்கே என்ன இருக்கிறது? ஒன்றும் கிடையாது. நன்றி சொல்வதற்குத்தான் இருக்கிறது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இரக்கம் என்ற சமயத்தில் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாயிஃபிலே கல்லால் அடித்து ரத்தம் உதிர கொட்ட கொட்ட ஓடிக்கொண்டிருக்கிறது. மலக்குகள் சொன்னார்கள், நபியே நீங்கள் சொல்லுங்கள், இந்த ரெண்டு மலைகளுக்கு இடையில் இவர்களை நாங்கள் நசுக்கி விடுகிறோம் என்று. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள்? வேண்டாம், செய்ய வேண்டாம், இவர்கள் அறியாத மக்களாக இருக்கிறார்கள். கௌமுன் லா யஅலமூன், இவர்கள் அறியாத சமூகத்தோராக இருக்கிறார்கள். இவர்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இவர்களுடைய சந்ததிகள் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வார்கள் என்று சொன்னார்கள். அந்த இரக்க குணம்தான் ஒரு முஸ்லிமிடத்திலே இருக்க வேண்டுமே தவிர இந்த வெறுப்பு குணம் நம்மிடத்திலே ஒருபோதும் இருக்கக்கூடாது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது பாடம். மூன்றாவது, அவர்கள் செய்த தியாகங்கள். ஏனென்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமான படிப்பினை தியாகம். முதலாவதாக தந்தையை துறக்கிறார், உறவை துறக்கிறார். லேசான வேலையாது. பேணி வளர்த்த தந்தை, தன்னை உருவாக்கிய தந்தையை அவரிடத்தோடு வாதம் புரிந்து அவர் இணை வைப்பாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த உறவை அறுத்துக் கொள்கிறார். ஆக மார்க்கமா உறவா என்று வருகிற போது மார்க்கம்தான் மேல். இதை நாம் முதலாவதாக மனதிலே கொள்ள வேண்டும். அது இன்றைக்கும் பொருந்தும். நம்முடைய தந்தையோ பெற்றோர்களோ ஒரு தவறான காரியத்தை செய்ய சொல்லி என்ன சொல்ல முடியாது. வரதட்சணை வாங்குன்னு சொல்லுவாங்க, அப்பா சொல்லுவாங்க வைங்க, பையன் என்ன சொல்ல வாங்க மாட்டேன் வாங்க மாட்டேன். அட நான் வாப்பாடா, நான் என் பேச்சை கேட்க முடியலடா. மார்க்க கட்டளை சொல்லுங்கள், ஏற்றுக்கொள்கிறேன். மார்க்கத்திற்கு அப்பாற்பட்ட கடமைகளை சொன்னால் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அவசியம் ஒன்றும் கிடையாது, கிடையாது. ஏனென்றால் மறுமையில யார் பதில் சொல்ல? இந்த பையன் தான் பதில் சொல்லணும், எங்க அப்பா சொன்னாலும் சொல்ல முடியாது. ஆக உறவுகளை அறுத்துக்கொள்ள என்று சொல்லவில்லை, மார்க்கத்தை பின்பற்றுவதற்கு உறவுகள் ஒரு தடையாக அமையக்கூடாது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக பணம். அவர் ஒரு பூசாரியுடைய மகன். அவர் வீட்டுக்கு நாள்தோறும் காணிக்கைகளும் நைவேத்தியங்களும் வந்து கொண்டிருந்தன. நம்ரூதுடைய அவையிலே மிக உயர்ந்த பதவியிலே இருக்கிறார். அவர் நினைத்திருந்தால் ஒரு சுகமான வாழ்க்கையை தன் வாழ்நாள் பூரா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நடத்தி இருக்க முடியும். அதை பற்றி அவர் கொஞ்சம் கூட கவலைப்படவில்லை. ஆகவே அதை திறந்து விட்டு வந்தார். பின்னர் அவருடைய தியாகம் ஹிஜ்ரத், நான் சொன்னேன், ஈராக்குக்கு சென்றார், பாலஸ்தீனத்திற்கு சென்றார், சிரியாவிற்கு சென்றார், எகிப்திற்கு சென்றார், மக்காவிற்கு சென்றார். மார்க்கத்திற்காக இவ்வளவு பிரயாணம் பண்றாரு, இவ்வளவு பிரயாணம் பண்றாரு. நம்ம பள்ளிவாசலுக்கு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. மார்க்க பிரச்சாரத்துக்குன்னா பல பேர் வர்றதுக்கு தயாரா இல்லை. மார்க்கத்துக்காக நேரம் கொடுக்கறதுக்கு கூட பல பேர் தயாரா இல்லை. பணக்காரர்கள் பணம் கொடுப்பது ஒன்றும் பெரிதல்ல, பணக்காரர்கள் நேரம் கொடுப்பதுதான் பெரிது. ஏழைகள் பணம் கொடுப்பது பெரிது, அவனுக்கு பணம் தான் கஷ்டம், அவன்கிட்ட நேரம் இருக்கு. ஆனால் பணக்காரனிடத்திலே பணம் இருக்கிறது, நேரம் இல்லை. ஆக நேரம் தான் பெரிய தியாகம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நேரத்தை கொடுக்க வேண்டும், எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கொடுக்கணும். எத்தனை விஷயங்களுக்காக நேரத்தை வீணாக்குகிறோம்.
வாட்ஸ்அப்லேயே ஒரு மணி நேரம் போதே பல பேருக்கு இல்லையா? பத்திரிகை படிப்பதில், அரட்டை அடிப்பதில், தூங்குவதில், விளையாடுவதில், இதில் ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், வாரத்தில் ஒரு அரை நாள் அல்லது மாசத்தில் அரை நாள் கொடுக்க முடியாத மார்க்கத்திற்கு. ஆகவே அவர்கள் ஊர் ஊராக ஹஜ்ரத் செய்தார்கள். நீ ஊர் ஊரெல்லாம் போக வேண்டாம், சென்னையில் உள்ள சில பகுதிகளுக்கு சென்றால் போதுமானது, ராத்திரி தூங்குறதுக்கு வீட்டுக்கு வந்துட்டால் போதுமானது. அடுத்தபடியாக அவர்கள் செய்த தியாகம் குர்பானி. தள்ளாத வயதில் தனக்கு கிடைத்த மகனை அறுப்பதற்கு தயாராக இருந்தார்கள். மகனும் தயாராக இருந்தார். மகனிடத்திலே கேட்டார், நான் இப்படி ஒரு அறுத்து பலியிடுவதாக கனவு கண்டேன், என்ன செய்யலாம் என்று சொன்னபோது அவர் சொன்னார், உமக்கு எது கட்டளையிடப்பட்டதோ அதை நீர் செய்யும், என்னை பொறுமையுள்ளவராக நீர் காண்பீர் என்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார். நெருப்பு குண்டத்திலே கொண்டு போட்டான் நம்ரூத். அப்போதும் கலங்கினாரா? இல்லை. என்ன சொன்னார்? ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், அந்த இறைவன் எனக்கு போதுமானவன், அவன் என்னை பாதுகாப்பான், அவன் தான் என்னுடைய பாதுகாவலன். இறைவனும் அவரை பாதுகாத்தினான். நெருப்பே அவருக்கு எதமான குளிராக நீ மாறிவிடு என்று அவரை நெருப்புக்கு இறைவன் கட்டளையிட்டான். ஆகவே அவர் ஆசை வார்த்தைகளுக்கும் அவர் கலங்கவில்லை, அச்சுறுத்தல்களை கண்டும் கலங்கவில்லை. ஆகவே எதற்காகவும் தியாகம் செய்வதற்கு அவர் தயாராக இருந்தார் என்பதை நாம் இங்கே தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இவையேதான் நம்முடைய இந்த ஈதுல் அல்ஹா தியாக திருநாள் என்று சொல்கிற போது சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த தியாகம் நமக்கு ஞாபகத்திற்கு வர வேண்டும். அவர்கள் செய்த பிரச்சாரம் தௌஹீத் என்பது நமக்கு ஞாபகத்திற்கு வர வேண்டும். அவர்கள் செய்த இரக்க, அவரிடத்தில் இருந்த இரக்க குணம், பாவிகளுக்காக அவர்கள் கவலைப்பட்ட விதம், அவர்களை நேர்வழியில் கொண்டு வர வேண்டும் என்ற அவருடைய ஆதங்கம், அது வேணும். எல்லா முஸ்லிம்களுக்கும் தேவை அந்த பண்பு. கோவப்படுவதில்லை. பல பேர் வாதத்தில் ஜெயித்து அவங்களை கொண்டு வரலாம்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் தேவையில்லாத விஷயம். அவர்கள் மீது இரக்கம் கொண்டு சத்தியத்தை அவர்களுக்கு சொல்லுங்கள், சத்தியத்தை சொல்லுங்கள். பெருமானாருடைய பற்றி இறைவன் குர்ஆனிலே சொல்கிறான், அல்லக பாஹிஉ நஃப்ஸக அலா ஆதாரிஹிம் இல்லம் யூமினு பிஹாதல் ஹதீதி அஸஃபா. நபியே, இவர்கள் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார் என்பதற்காக உம்மையே நீர் அழித்துக் கொள்வீரோ, உம்மையே நீர் மாய்த்துக் கொள்வீரோ, அவ்வளவு கவலைப்பட்டாங்க ரசூலுல்லாஹ். இவ்வளவு நாளா மார்க்கத்தை சொல்றோம், இவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்களே என்று பெருமானார் கவலைப்பட்ட போது இறைவன் ஆறுதல் சொல்லுகிறான், உம்மையை நீர் மாய்த்துக் கொள்ளாதீரும் என்று சொல்கிறான். அந்த கவலை, இந்த ஏகத்துவத்தை அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாத மீது கோபமோ வெறுப்போ அல்ல, கவலை, சிம்பத்தி, இதுதான் நமக்கு தேவை. அதை நம்முடைய வாழ்க்கையை நாம் பார்க்கிறோம். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நாளிலே தியாக திருநாள் என்று பெயர் வைத்திருக்கிறோம். தியாகம் செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். அதற்கு நினைவூட்டுவதுதான் இந்த தியாக திருநாள். எது தியாகம்? எவற்றையெல்லாம் நாம் பெரிதாக மதிக்கிறோமோ அவற்றை விட்டுக் கொடுப்பதற்கு பேர் தியாகம். பணத்தை பெரிதாக மதிக்கிறோம், பணத்தை கொடுக்கிறது தியாகம். நேரத்தை பெரிதாக மதிக்கிறோம், விட்டுக் கொடுப்பது தியாகம். உறவுகளை பெரிதாக மதிக்கிறோம், விட்டுக் கொடுப்பது தியாகம்.
பொழுதுபோக்கை பெரிதாக எண்ணுகிறோம், அவற்றை விட்டுக் கொடுப்பது தியாகம். குடும்பத்தை பெரிதாக நினைக்கிறோம், குடும்பம் மார்க்க பிரச்சனைகளுக்கு தடையாக அமைந்து விடக்கூடாது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், உம்முடைய மனைவியிடத்திலும் உங்களுடைய குழந்தைகளிடத்திலும் உங்களுக்கு எதிரிகள் இருக்கிறார்கள் என்று சொல்கிறார். எதிரின்னா என்ன அர்த்தம்? மார்க்கத்தை பின்பற்ற விட மாட்டாங்க, உஷாராயிரு என்று அர்த்தம். ஏன்னா பல பெண்கள் தான் இன்னைக்கு பல வகையான இஸ்ராஃபுகளை, திருமணத்தை எல்லாம் ஆடம்பரமாக வைக்க தூண்டுவது இந்த பெண்கள். அந்த குடும்பத்தை பார்த்தீங்களா, அவுட்ல நடத்தினா பார்த்தீங்களா, யூட்ல நடத்தினா இப்படி தூண்டி விடுறது பெண்கள். அதான் அல்லாஹ் சொல்றான், பெண்களிலும் குழந்தைகளிலும் எதிரிகள் இருக்கிறார்கள் என்று. ஆகவே குடும்பம் பெரிதா மார்க்கம் பெரிதா என்பதை பார்க்க வேண்டும். அதே போல நண்பர்களையும் தியாகம் செய்ய வேண்டும். நண்பர்கள் மார்க்கத்திற்கு தடையாக அமைந்தால் நண்பர்கள் முக்கியமா மார்க்கம் முக்கியமா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். ஈகோவை தியாகம் செய்ய வேண்டும். உலகத்தில் பெரிய தியாகம் ஈகோ தான். எதை வேணா விட்டு கொடுப்பான், ஈகோ விட்டு கொடுக்க மாட்டான். ஒரு பொது சபையில ஒன்னா உட்காந்துருப்பான், எல்லாரும் ஒரு முடிவு எடுப்பாங்க. என் முடிவை ஏத்துக்கிறியா இல்லையா? ஏத்துக்கிட்டா அந்த சபையில இருப்பே நான் போறேன், பல பேர் சொல்றான். ஆகவே இந்த ஈகோ மனிதனை அழிப்பது மிகப்பெரிய தன்முனைப்பு என்று சொல்லக்கூடிய ஈகோ, இவற்றை தியாகம் செய்ய வேண்டும். ஆக தியாக திருநாள் என்று சொல்லுகிற போது இவையெல்லாம் நமக்கு ஞாபகம் வர வேண்டும். வெறும் ஆடு மட்டும் ஞாபகத்திற்கு வரக்கூடாது. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஆடு மட்டும் ஞாபகத்திற்கு வரும். ஆடு வாங்குறது ஆடு வெட்டுறது மட்டும் நம்முடைய குறி அல்ல. அது ஒரு சிம்பாலிக் ஆக்ட், அது ஒரு அடையாளம், அது ஒரு நினைவூட்டுகின்ற ஒரு செயலை தவிர அதுதான் முக்கியம் என்பதாக முடிவுக்கு வந்து விடாதீர்கள். இந்த தியாகங்கள் நாம் செய்தனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த தியாகங்களை பட்டியலிட்டோமே, இந்த தியாகங்களை செய்வதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? அதை நினைவூட்டுவதற்கு பேர் தான் தியாக திருநாள். இந்த ஏகத்துவத்தை பிரச்சாரம் செய்வதற்கு தயாராக இருக்கிறீர்களா? அதனால் வருகின்ற கஷ்டங்களை அனுபவித்துக் கொள்வதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? அதுதான் தியாகம். அந்த நினைவை இந்த தியாக திருநாள் ஊட்டும் என்றால் இந்த தியாக திருநாள் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இல்லை இல்லை என்றால் புத்தாடை, உணவு, குர்பான், கறி, இதை தவிர வேறு எதுவும் அங்கே செல்வதில்லை. இறைவன் அத்தகைய நிலையிலிருந்து நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. வாஹர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.